இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செம்புத்து சட்டை மாடும் ஒரு செவலச்சட்டை மாடோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ரெண்டுமே நல்ல ஒரு சினை மாடாகவும் ஒரு பால் மாடாகவும் விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து செம்புத்து சட்டை நிறம் கொண்ட ஒரு அற்புதமான சினை மாடுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரையிலும் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. அழகான முகல சின்னத்தில் நல்ல நீட்டு போக்கில் கலர் அற்புதமாக இருக்கக்கூடிய மாடாக அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு இலக்கமான மாடு தான். மடி அமைப்பை பொறுத்த அளவில் 10 நாள் டைம் இருக்குது. மாடு 9 மாதம் சினையாக இருக்குது. ஒரு 10 நாள் இடைவெளியில் நல்லா மடி எடுத்து மாடு கண்ணு இறங்கும். ஸோ ஆவரேஜான கறவை திறனில் நீங்கள் மாடு பார்க்குறீங்களா, நல்ல கிளைமேட் தாங்குற மாடு பார்க்குறீங்களா, நல்ல ஒரு முகலட்சணமாக பார்க்குறீங்க, அற்புதமான மாடாக பார்க்குறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதியும் இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ரெண்டு மாடு எடுக்கிறீங்கன்னா ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். காரணம்னா அடுத்த மாட்டோட டீட்டெயிலை பாருங்கள். ரெண்டு மாடு பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 59,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேன். சுழி தவறு ஏதானு இருக்கான்னு கேட்டிங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல மாடாக குணமான மாடாகவும் இருக்குங்க. ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு பிள்ளை சட்டை மாடுங்க. சந்தன பிள்ளையில் ஒரு ஒயிட் மெஜாரிட்டி கொண்ட ஒரு பிள்ளை சட்டை மாடு. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இந்த மாடும் ரெண்டாம் ஈத்துக்கு கண்ணு ஈனி இருக்குங்க. மாடு அழகான காலக்கன்று இன்றுக்கு காலக்கன்று இன்று இன்றோடு 3 நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாங்க. இந்த வீடியோ வந்து 3 நாளைக்கு முன்னே கண்ணு போட்ட உடனே எடுத்தது. நமக்கு போதிய நேரம் இல்லாததுனால வீடியோ போட முடியலைங்க. அடுத்து வர வீடியோ பாருங்கள். ஸோ அது லைவாக எடுத்த வீடியோ. மாடு நல்ல குவாலிட்டியில் ஒரு அழகான காலக்கன்றோடு வித்தியாசமான ஒரு கலர் பேட்சில் ஒரு நல்ல பால் மாடாக விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம். தலைச்சனுக்கு 13 லிட்டர் கறந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 13லேருந்து 15 லிட்டர் கறவை தாராளமாக கொடுக்கும் அப்படின்னே சொல்கிறாரு.
ஒரு காலக்கன்றோடு இருக்குங்க. தாயை போல் ஒரு அற்புதமான கலரில் நல்ல காலக்கன்றோடு இருக்குது. நல்ல பால் வர்க்கமான மாடாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு பொருத்தமாக இருக்கும். நல்ல மடி அமைப்போடு இருக்குது. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. மாடு கறவைக்கு எந்த அளவுக்கு நிற்கிது பாருங்கள். ஆண்கள் தான் கறக்குறாங்க. ஸோ கறவைக்கு எந்த அளவுக்கு மாடு நிற்குது, மடி அமைப்பு எந்த அளவுக்கு இருக்குது, காம்பு எந்த அளவுக்கு நல்ல வளத்தில் இருக்குது, இது எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இல்லை நீங்கள் பொறுப்பாக மாடு எடுக்கணும்னா நேரில் போய் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி கூட மாட்டை ஓட்டிக்கலாங்க. அருமையான கறவைக்கு ஏற்ற மிகச்சிறந்த மாடுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அறக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 64,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாட்டுக்கான விற்பனை விலை 59, ரெண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 64,000. ரெண்டு விலையுமே அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். ரெண்டு மாடும் தாயும் கொண்டும் சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். டைரெக்டாக அவரையே கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாடுகளை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.